அனைத்து மக்களுக்கும் கிறிஸ்து இயேசுவின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் தியானத்திற்காக இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்கு அடையாளங்கள் நிறைய இருக்குது. பார்த்திங்கன்னா, நேற்றைய தினம் அந்தி கிறிஸ்து எழும்புவதற்கு மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது ஐந்தாவது வசனம், ஆறாவது ஏழாவது வசனம், இப்படியாக நம்ம தியானித்தோம். அடுத்ததாக மிகவும் முக்கியமானது ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்புகிறது. இது இப்போ இந்த ராஜ்யத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய வடக்கு இந்தியர்கள் இப்படியாக நம்ம நிறைய செய்திகள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, அது அதுக்கு அதிகாரம் மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம், மார்க்கு பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அடுத்தது பார்த்திங்கன்னா ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம். ஸோ அதற்கு ஆதார வசனமாக மார்க்கு பதிமூணாவது அதிகாரம் எட்டாவது வசனம், மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். அடுத்த அடையாளம் பார்த்திங்கன்னா பஞ்சங்கள். பஞ்சங்கள் நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு ஆதார வசனமாக லூக்கா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினி ஒன்றாவது வசனம், மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொள்ளை நோய்கள். கொள்ளை நோய்கள் ஆதாரமாக நம்ம இந்தியாவிலேயே வந்தது. இதற்கு ஆதாரமாக லூக்கா அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். அடுத்தது பார்த்திங்கன்னா பல இடங்களில் மகா பூமி அதிர்ச்சியும் நிலநடுக்கங்கள் எல்லாம் வருது. அதற்கு ஆதார வசனமாக மத்தேயு இருபத்தி நான்கு ஏழாவது வசனமும், மார்க் லூக்கா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனமும், மார்க்கு பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனமும். பாருங்க, இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது. இனி மீதி உள்ள ஆக ஆதாரங்கள் நம்ம பிந்தைய நாட்களில் பார்ப்போம். இந்த ஆதாரங்கள் எல்லாம் இப்போ நம்ம கண்கூடாக பா பா பார்த்துட்ருக்குறோம். அப்போ கண்டிப்பாக மிகவும் சமீபத்தில் இந்த ஆதாரங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஏசப்பாவுடைய வருகை மிக சமீபம். மத்தேயு பத்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா பரலோக ராஜ்யம் மிக சமீபமாக இருக்கிறது. இந்த செய்திகளை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்துறது யார்? நம்ம தான். யார் நம்மன்னா கிறிஸ்துவ அறி அறிந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்ற மக்கள் அ- அ- அனைவரிடத்துலையும் அஹ், நம்ம இந்த காரியங்களை சொல்லணும். ஹல்லேலூயா. மார்க்கு பதினைந்தாவது அதிகாரம் அஹ், பதினாறாவது வசனத்தில் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க தான் நம்மளை ஏசப்பா நியமித்திருக்கிறார். ம், அப்படி இருக்கும்போது இந்த காரியங்களை நம்ம யோசிக்காமல் வேலை பார்க்குறோமா, வருமானம் வருதா, ஒன்றும் இல்லை, ஏசப்பா ப்ளஸ் பண்ணுவார். வசனத்தில் கொடுத்துருக்கிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவைகளெல்லாம் கூட கூட கூட. அப்போ வேலை செய்யும்போது நமக்கு கிடைக்கிற நேரத்தில் தேவனுடைய ஹல்லேலூயா தேவனுடைய செய்தியை நம்ம பரப்பணும். ஆஹ் மக்கள் மத்தியில், புறஜாதியார்கள், ஆஹ் ஜாதி யாராக இருந்தாலும் நம்ம அந்த மக்கள் மத்தியில் நம்ம ஆஹ் விஷயத்தை சொல்லணும். உம், அதுக்கு நமக்கு ஏசப்பா வேறு லெவல் பிளஸ்ஸிங் நமக்கு தருவார். நம்ம அதை குறித்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அதுதான் ஆஹ் ராஜ்யத்தை தேடும்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுப்பேன். அதுக்காக இவைகளெல்லாம் கிடைக்குங்கிறதுக்காக இம்மைக்கு வேண்டி நம்ம உழைக்க வேண்டிய தேவையில்லை. உண்மை அஹ் உண்மை, உத்தமம், தேவனுக்கு பிரியமான அஹ், மகனா மகளா இருக்கிறதுக்கு நம்ம ஆசைப்படுவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய நாள் முழுவதும் ஆசீர்வாதமாக ஏசப்பா வைப்பார். நல்லது.